Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிற. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் அப்படின்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் நான் வீடியோஸ் போட்டதுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி ஃப்ளவர் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஷேப்ஸில் நம்ம கட் பண்ணி கரெக்டாக எடுத்துக்க முடியுங்க. பாருங்கள், நான் மார்க் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அர்ச்சனா லக்ஷ்மணன், ருக்மணி, சாய் பவித்ரா, அன்னபூரணி, பவி, ஜஷ்வந்த், லக்ஷ்மி ஜெயா, சைதலி ஃபாத்திமா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃப்ளவர் ஷேப்பில் மார்க் பண்ணலைங்களா, அதே மாதிரி கட் பண்ணி அந்த மேல் பகுதியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு பழைய சிசர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சிசரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா அந்த ஃப்ளவர் ஷேப், அந்த ஃப்ளவர் ஷேப்பில் ஒவ்வொரு போர்ஷன்லேயும் மூணு டாட்ஸ் இருக்க மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குங்க. பாருங்கள், நான் வந்து டாட்ஸ் மாதிரி வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதழ்கள் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாகவே கொஞ்சம் வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டு அடுத்தது நம்ம மேல் பகுதியை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நான் கட் பண்ணுற மாதிரி தேவையில்லாத போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பாட்டமில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாட்டமில் எதுக்காக ஹோல்ஸ் போடுறோம் அப்படின்னா தண்ணி வந்து உள்ளே அதிகப்படியாக நிற்காமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கோங்க. இப்போ நம்ம இந்த மேல் பகுதியில் எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு கட் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் இதை வந்து மேலே வந்து ஒரு கைப்பிடி மாதிரி இதை அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி முனைகளை மட்டும் கொஞ்சமாக ஒரு ஒரு சென்டிமீட்டர் இருக்க மாதிரி வெளிப்பக்கமாக மடித்து விடுங்க. மடித்து விட்டுட்டு அந்த போர்ஷனை இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர், அதாவது பிளாஸ்டிக் பாட்டிலோடு அட்டாச் பண்ணி ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரெண்டுமே சூப்பராக ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிளான்டரை நீங்கள் அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பெயிண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் மேலே அந்த கைப்பிடி மாதிரி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த போர்ஷனுக்கு மட்டும் ஒரு கலர் பேப்பர் கட் பண்ணி ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு பாட்டமில் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஒட்டிக்கலாங்க.
உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெக்கரேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய க்யூட்டான குட்டி பிளான்ட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இன்டோர் பிளான்ட்லாம் வீட்டில் குட்டி குட்டியாக வச்சு ஹோம் டெக்கர் ஐட்டமாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்டெல்லாம் வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுடைய ஓல்டு கிளாத்தை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த கிளாத்தை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதாவது கீழ்ப்பகுதி, அந்த பனியனுடைய கீழ்ப்பகுதியை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணக்கூடாது. மேலே இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு பகுதி, கீழ்ப்பகுதி ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி ஓப்பன் ஆகிற மாதிரி பண்ணக்கூடாது. பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு அழகாக நம்ம தச்சு எடுக்க போகிறோங்க. எந்த பக்கம் நம்ம கட் பண்ணமோ யூ ஷேப்பில் அந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி விடுற மாதிரி நீங்கள் நம்ம நார்மலாக துணி தைப்போம் இல்லைங்களா, ஊசி நூல் யூஸ் பண்ணி அதே மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து யூஸ் பண்ணும்பொழுது ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து யூ ஷேப்பில் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸில் இன்னொரு தையலும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு கையில் தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள்கிட்ட டைலர் மிஷின் இருந்துச்சுன்னா அந்த டைலர் மிஷினில் ஒரு ரெண்டு தையல் வந்து இந்த மாதிரி யூ ஷேப்பில் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. தையல் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான திங் வந்து கிடச்சிரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தலையில் குளிர்காலத்தில் போட்டுக்கிறதுக்கு குல்லா வாங்குவோம் இல்லைங்களா, அந்த குல்லாக்கு பதிலாக குழந்தைங்களுடைய ஓல்டு பனியன் கிளாத்தை அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணி இந்த மாதிரி குல்லா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடியும் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் குழந்தைங்களுடைய தலையில் வச்சு பார்த்து கரெக்டாக என்ன இருக்கோ, எந்த அளவு தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி காது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி விடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம காசு கொடுத்து கடையில் போயிட்டு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய சின்ன சின்ன கிளாத்தை ரீசைக்ளிங் பண்ணி அழகாக நம்ம குல்லா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிசமமாக கட் பண்ணிடக்கூடாது. ஒரு போர்ஷன் பெருசாக இருக்க மாதிரியும் ஒரு போர்ஷன் சின்னதாக இருக்க மாதிரியும் பார்த்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்னதாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த போர்ஷனை பெரிய போர்ஷனுக்குள்ளே வச்சுட்டு நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி பெரிய போர்ஷனில் சைடில் கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா மேலே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி டிசைனில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது மேலே ஒரே ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம தனித்தனியாக வச்சுருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் போர்ஷன்ஸை க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒட்டி முடித்த பிறகு இந்த ஆர்கனைசரை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கலர் பேப்பரை யூஸ் பண்ணி நம்ம சின்னதாக ஒரு ஃப்ளவர் மாதிரி செஞ்சு இந்த ஆர்கனைசருடைய ஃப்ரண்ட்டில் வந்து ஒட்டி விட்டுடலாங்க. உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த ஃப்ளவர் ஷேப் வந்து செய்யாமல் இப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டெக்கரேட் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா ஒரு கலர் பேப்பர் எடுத்து குட்டியாக ஃப்ளவர் மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு பழைய கிளாத், குழந்தைங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டி ட்ரெஸ், அதில் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் நிறையவே இருக்கும். ஸோ அதை கூட கட் பண்ணி இந்த ஆர்கனைசரை டெக்கரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி டெக்கரேஷன் வேண்டான்னா நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் பெயிண்ட் கூட அப்ளை பண்ணி யூஸ் பண்ண முடியும். கலர் டேப் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சிம்பிளாக ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சு விட்டுட்டேன். பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசரை நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணிவிட்டு உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய மேக்கப் ஐட்டம்ஸை இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா மெகந்தியெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பொருட்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை ரீசைக்ளிங் பண்ணி சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றியாச்சுங்க. எனக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க இந்த வீடியோக்கு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி டேட்ஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, பிளாஸ்டிக் கண்டெய்னர். அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூடவே கட்டப்பை ஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். அந்த கட்டப்பை ஸ்டிக்கை நான் கட் பண்ணுற மாதிரி சரியான அளவு இருக்கிற மாதிரி மூணு போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு போர்ஷனுமே ஒரே ஹைட் இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த போர்ஷன்ஸை அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பேக் சைடில் நான் ஒட்டுற மாதிரி முன்ன பின்னன்னு ஜிக்ஸாக்காக ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கிளாஸ் ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸையும் பிளாஸ்டிக் ஸ்டிக்கையும் யூஸ் பண்ணி சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர், அதுவும் ஜீரோ காஸ்ட்டில் ரெடி பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஸ்வீட் பாக்ஸஸை, காட்டன் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பாக்ஸுடைய சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனை கட் பண்ணி கீழே இருக்கக்கூடிய போர்ஷனில் இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அட்டையை வச்சு ஸ்டாப்லர் பண்ணி எடுக்கும்பொழுது சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் ஆகாமையும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இதை வந்து நம்ம கபோர்டில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏற்கனவே பேப்பர்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பேப்பருக்கு கீழே வந்து இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா இதுக்கு உள்ள நீங்கள் வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய இப்போ ஷாக்ஸாக இருக்கட்டும், கர்ச்சிஃபாக இருக்கட்டும் போட்டு வச்சுக்கலாம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட்ஸு, சிசர் எல்லாத்தையுமே போட்டு வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கபோர்டில் இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்பேஸை நீங்கள் க்ரியேட் பண்ணி அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிச்சன் ஐட்டம்ஸை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நான் வந்து காஃபி தூள் பேக்கெட்டும் சிசரும் போட்டு வச்சுருக்கேங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணுறவங்கள பற்றி நான் சொல்லலை, நிறைய பேர் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் நான் வீடியோ அப்லோட் பண்ணதுமே நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து செகண்ட் யூடியூப் சேனலையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் சேனலுக்கு போய் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.